தலைவர் Rajinikanth அவர்கள் என்ன பேசினாலும் அது சர்ச்சையாக்கப்படும் அப்படிங்கிறது வந்து எழுதப்படாத விதி. அதனால் நிறைய பேர் வந்து சர்ச்சையாக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே போல் தான் இப்போ ஒரு சர்ச்சை கிளம்பியிருக்கு. அதாவது லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து நேற்று நடந்தது. அதில் தலைவரும் பல விஷயங்கள் பேசினாங்க. தலைவரை பற்றி நிறைய பேரும் பேசியிருந்தாங்க. குறிப்பாக தலைவரோட மகளான ஐஸ்வர்யா Rajinikanth அவர்கள் பேசும்போது, எங்கள் அப்பா சங்கி இல்லை, ஏன்னா சங்கியாக இருந்தால் இந்த படத்தில் கண்டிப்பாக நடிக்க முடியாது அப்படின்னு பேசியிருந்தாங்க. இதனால் நிறைய Bjp கட்சிக்காரங்க வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவனுங்க மத்தியில் வந்து தலைவர் ரஜினியாய் வாழ்கிறதே மிகப்பெரிய கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா தலைவர் வந்து ராமர் கோவிலுக்கு போனால் இந்த சைடு, அதாவது உடன்பிறப்புகள் கதறுவாங்க. லால் சலாம் மாதிரி ஒரு படத்தில் நடித்தா இந்த சைடு சங்கிங்க கதறுவாங்க. ஸோ இவர் என்ன பண்ணாலுமே கதறதுக்கு அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது. அது இன்றைக்கி நேற்று கிடையாது, பல வருடமாக அதுதான் நடந்துகிட்ருக்கு. தலைவர் என்றைக்குமே நான் Bjp அப்படின்னு சொன்னது கிடையாது, இல்லை திராவிட கட்சியை சேர்ந்தவன்னு சொன்னது கிடையாது. அவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறாரு. இதில் இடையில கிடந்துட்டு இவனுங்க ஏன் இப்படி கதறானுங்கன்னு தெரில. அதாவது தலைவர் வந்து ஒரு முஸ்லீமாக ஒரு படத்தில் நடித்ததுக்கே இவனுங்க இவ்வளோ கதறானுங்க அப்படின்னா, குஷ்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நான் சாகிற வரையும் முஸ்லீம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபியில் தான் இருக்காங்க. அப்போ குஷ்பு கிட்ட இவனுங்க என்னத்தை கதறானுங்க? ஸோ இவனுங்களுக்கு பிரச்சனை வந்து பிஜேபியா திராவிடமா அல்லது மதமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. Rajini அப்படிங்கிறது தான் பிரச்சனை இவனுங்களுக்கு. அவரோட வளர்ச்சி தான் இவனுங்களுக்கு பிரச்சனை. அந்த பொறாமையில் தான் இவனுங்க வந்து எல்லா விஷயமும் பண்ணுறது. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, சூரியனை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.